வெங்கதிர் எழுந்தான் வைகரை வானம் வேதியற் புகுந்தார் குரு சந்நிதானம். அங்குலதேகம் அம்பலநாதம் அகஸ்திய முனியே தவ சுப்பிரபாதம். கூவின பூங்குயில் உதயணன் ஒளியால் ஆவினம் சொரிந்தன பால் கன்றுகள் ஒலியால். உதயகிரி கிழக்கில் வெளுத்தது மேகம் குருமுனியே எழுவாய் தவ சுப்பிரபாதம். வண்டுகள் கழித்தன தேன் மலர் நின்று வாதாபி இல்வலன் பாரணம் கொண்டு. தொண்டர்கள் வாழவே தோன்றினாய் ஸ்ரீ குருமண்டல மாதவா தவ சுப்பிரபாதம். எட்டு திசை பதினெட்டு சித்தர்களும் கூடினார் வட்ட பரிவட்டம் நின்முடி சூட்டினார். வசிஷ்டரும் காண நின் விஸ்வரூபம் வரமுனி கண்மலர்வாய் தவ சுப்பிரபாதம். பக்தர்கள் நிறைந்தார் கோவிலின் வாசல் பாரதம் செய்தவன் உடன் கொண்ட பூசல். இத்தரை காவிரி கண்டது தேசம் இருள் நீக்க கண் மலர்வாய் தவ சுப்பிரபாதம். சொர்க்கத்தின் நேர்வழி சேர்ப்பதோ நின் விழி சித்தத்தை சிவமாக்கும் மௌனமோ உன்மொழி. அண்ட முதல் அத்தனையும் அகஸ்தியன் சொல்படி ஆணையிட கண் மலர்வாய் தவ சுப்பிரபாதம். வேளாளர் குலதீப விளக்கான ஜோதி விந்தியம் வீழ்ந்தது நின் பாதத்தின் தூளி. ஆலால அம்பலம் ஹரவோம் சிவோகம் அழகுடன் கண்மலர்வாய் தவ சுப்பிரபாதம். அருந்ததி தீட்டினாள் அட்சரமாக்கோலம் அருந்திட சமர்ப்பித்தோம் சொம்பு நீர் ஏலம். சத்யநாராயண பெருமாள் உடன் சந்நிதானம் கொண்ட சத்குரு கண்மலர்வாய் தவ சுப்பிரபாதம். பொருந்தாமல் தேகம் வரும் நோய்கள் ஓடும் வருந்தாமல் சொல்வோம் அகஸ்தீசன் நாமம். விழும் போது தூங்கி எழும் போதும் காக்கும் விழுதான முக்தன் திருக்கண்ணின் நோக்கம். அறம்பாவம் என்னும் கயிற்றை அறுக்கும் கொடும் வில்லி ஏவல் அடித்தே நொறுக்கும். அறியாத அன்பர் பிழைகள் பொறுக்கும் அகஸ்தீசன் பாதம் அவை நன்மை சேர்க்கும்.
ஜனனம் சலனம் இவை பொன் விலங்கு ஜடாதாரி நீக்கி தினம் பொன் வழங்கு. ஸ்மரணம் ஸ்மரணம் அகஸ்தீச நாமம் தருணம் இதன்றோ திருக்காட்சி தாரும். கருப்பண்ண சுவாமி கிரியாஸ்ரீ பாபாஜி சிவமான சித்தர்கள் வாழும் வளாகம். கதிர் பச்சை வில்வம் செழும் செம்பருத்தி உதிர்த்தே அளிப்போம் நின் ஆசி தாரும். கும்பத்தில் அவதரித்த குருமணிக்கு மங்களம். குற்றம் குறை நீக்கிடுவாய் கோடி சுபமங்களம். விந்தியத்தை வெற்றி கொண்ட வேந்தனுக்கு மங்களம். விரும்பும் வரம் வழங்குகின்ற தவமுனிக்கு மங்களம். சப்த ரிஷி கூட்டத்திற்கு தலைவனே ஜெயமங்களம். சப்த சாகரம் அடக்கும் சங்கரனே மங்களம். சரஸ்வதிக்கு துதியளித்த சின்மயனே மங்களம். புதன் தோஷம் நீக்குகின்ற புதிய முனிக்கு மங்களம். குளிகை வயன வேதை சொன்ன கும்பமுனிக்கு மங்களம். பித்ருசாபம் போக்கிடும் நல் பிரம்மரிஷி மங்களம். ஸ்வேதராஜன் சாபம் தீர்த்த மாதவனே மங்களம். சங்கீத ஞானமேன்மை தரும் சத்குருவே மங்களம். சூரியனின் குடையேற்ற சிவசூரியா மங்களம். வைகுண்டரையா போற்றும் வானவரே மங்களம். மங்களம் ஸ்ரீ பொதியமலை வாசனுக்கு மங்களம். மங்களம் ஸ்ரீ தீர்த்தமலை நேசனுக்கு மங்களம். சத்யகுரு சாநித்யகுரு சக்தி குரு சாந்தி குரு சத்குரு சித்குரு ஆனந்த குரு நின் பாத சேவனம் பரமானந்தம்.